ரெண்டு பேரும் என்ன நோக்கத்திற்காக உழைத்தார்கள்? சற்று மாறுதல். பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவை தலைவராக ஏற்றுக்கொண்டார். புரட்சியாளர் அம்பேத்கரை திருமா தலைவராக ஏற்றுக்கொண்டார். தமிழர்களுக்காக உழைக்கிறேன் என்று உத்தரவிட்டார் வைகோ. இல்லை, தமிழர்களுக்கும் சேர்த்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் உழைக்கிறேன் என்று சொன்னார் திருமா. 1964ஆம் ஆண்டு கோகலே மண்டபத்தில் நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போரை எதிர்த்து வைகோ பேசுகிறார். அந்த பேசிய பேச்சை அண்ணா செவிமடுத்து கேட்கிறார். இப்படி ஒரு ஆளுமை நிறைந்த ஆற்றல் மிகுந்த ஒரு தம்பியை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கிறது என்று பெருமைப்பட பேசினார். வைகோ அவர்கள் மாபெரும் புரட்சியாளனாக கல்லூரி மாணவர் பருவத்திலேயே வளர்ந்து வருகிற திருமாவை நாம் கைப்பற்றியாக வேண்டும் என்று கருதி அண்ணன் திருமாவை கரம் பிடித்து கூட்டி கொண்டு போய் கலைஞரிடத்திலே அறிமுகப்படுத்திய வரலாறு. ஏன் நான் இதெல்லாம் பதிவிடுறேன்னா, அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு ஆரம்ப நிலையே திராவிட முன்னேற்ற கழகம்தான். அந்த விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவரை ஈழத்தில் நடந்த இறுதி யுத்தத்திற்கு பிறகு மஹிந்த ராசபக்சேவை சந்திப்பதற்கு திட்டம் தீட்டினார் கலைஞர் கருணாநிதி. மஹிந்த ராசபக்சே அண்ணன் திருமாவை பார்த்து கேட்டார், பிரபாகரன் கூட நீங்களும் இருந்திருந்தால் உங்களை நாங்கள் முதலில் கொண்டிருப்போம் என்கிற அளவிற்கு வன்மம் இருந்தது. 2006 சட்டமன்ற தேர்தலில் பாமக திமுக பக்கமும் விடுதலை சிறுத்தைகள் அதிமுக பக்கமும் சாயத் தொடங்கியது. தமிழ் பாதுகாப்பு இயக்கம் களைத்தறிந்தது. இது எல்லாம் செய்த சூழ்ச்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு mugil அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தவெகவினுடைய அந்த பொதுக்குழுவில் விசிகாவை விமர்சித்து பேசின கருத்துக்கள், அதற்கு விசிகா தரப்புலையும் பதிலடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த முன்வைத்த கருத்து அப்படிங்கிறது, இப்போது திமுக வந்து மதிமுகவை எப்படி டைல்யூட் பண்ணாங்களோ அதே போல் வந்து விசிகாவையும் டைல்யூட் பண்ண பார்க்குறாங்க. அந்த வேலைகளில் தான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. thirumavalavan அவர்களை கூட வச்சுக்கிட்டே இதை பண்ணுறாங்க அப்படின்னு இப்போ ஆதவ அர்ஜுனா அவர்கள் பேசினார். விசிகாவிலையும் பயணம் பண்ணவர் தான் அவர். ஸோ அவருடைய இந்த கருத்தில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கிறது நீங்கள் பார்க்குறீங்க?
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பிரச்சார பீரங்கி, கலைஞரின் இடதுகரமாக தமிழகத்தில் உலாவி வந்த மாபெரும் புரட்சியாளன், எண்ணற்ற தியாகங்களை தமிழ் தேசிய தளத்திற்கு தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட மகத்தான மக்கள் தலைவர், அறிவாற்றல் மிகுந்த பெரும் தலைவர் அண்ணன் வைகோ. 3 முறை மாநிலங்களவை உறுப்பினராக திராவிட முன்னேற்றக் கழகத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். திமுக மற்றும் அதிமுகவிற்கு மாற்று மறுமலர்ச்சி திமுக என்ற கொள்கை பிரகடனத்தை 1996களில் தமிழ்நாட்டு வீதிகளில் விதைத்த பெருமகனார். எண்ணற்ற தியாகங்களுக்கு சொந்தக்காரர் என்று இன்றளவும் சொல்லக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள். அவர் நடத்திய ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவை. கிட்டத்தட்ட 8000 கிலோமீட்டர் கணக்கில் தமிழகத்தை அளந்து நடந்து பார்த்தவர். அயரா போராட்டங்களுக்கு சொந்தக்காரர். ஜெயலலிதா அம்மையாரை எதிர்த்து அவர் நடந்த நடைபயண புரட்சி முடிந்த 3 மாத காலத்திற்குள் அதிமுகவோடு இணைப்பு, தேர்தல் கூட்டணி. எந்த விபி சிங்கோடு நட்புணர்வு பாராட்டினாரோ அந்த விபி சிங்க்கு எதிராக வாஜ்பாயோடு கூட்டணி. எந்த மன்மோகன் சிங்கோடு உறவாடினாரோ அவரை எதிர்த்து போட்டியிட்ட மோடியுடன் கைகோர்ப்பு என்று மாறி மாறி மத்திய அரசுகளின் மனநிலையை உணர்ந்து கட்சி மாறிய அல்லது கூட்டணி மாறிய வைகோ 2 முறை திராவிட முன்னேற்றக் கழக அரசால் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு அத்தானி மண்டபங்கள் நடுநடுங்கியது, குலை நடுங்கியது. பாரத பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் மண்டபத்தை விட்டே வெளியேறிய காட்சிகள். ஈழத்தமிழர் பிரச்சனையில் ராஜீவ் காந்தியிடம் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறி ஓடிய சம்பவங்கள் இன்றும் நாடாளுமன்ற அவை பேசுகிறது வைகோவை பற்றி. எந்த ஸ்டாலினை எதிர்த்து குடும்ப ஆட்சி என்று குதூகலமாக தமிழ்நாட்டு வீதிகளில் பேசி வந்து மாற்று இயக்கமாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற பேரமைப்பை தமிழ்நாட்டு வீதிகளில் கொண்டு போய் சேர்த்த தலைமகன் அதே ஸ்டாலினுடன் கைகோர்ப்பு என்றெல்லாம் தன் அரசியல் நிலைப்பாட்டில் மாறி மாறி அவர் வைத்த சகவாசகங்கள் தான் அவரை இன்றைக்கு சவக்குழியில் தள்ளியிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் கலிங்கப்பட்டியிலே 1944 பிறந்த வைகோ பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவிடம் அறிமுகப்படுத்திய எல்ஜி என்று சொல்லக்கூடிய மொழிப்போர் தளபதி, வழக்கறிஞர் மாணவர் பிரிவினுடைய மாநில பொதுச் செயலாளராக வலம் வந்த தஞ்சை மாவட்டத்தின் தரணி விளங்க திராவிட முன்னேற்றக் கழகத்தை தூக்கி நிறுத்திய எல் கணேசன் அண்ணாவிடம் அறிமுகப்படுத்துகிறார் வைகோவை. உன்னுடைய கொள்கை முழக்கம் இந்த மண்ணிலே தேவைப்படுகிறது என்று அண்ணா பிரகடனப்படுத்திய மாபெரும் புரட்சியாளன் வைகோ. பாளையங்கோட்டை சர்வோயர் கல்லூரியில் படித்த வைகோ இளங்கலையை முதுகலையில் சென்னை மாநிலக் கல்லூரியில் முடித்ததற்கு பிறகுதான் அரசியல் பிரவேசம் மேற்கொண்டார். கல்லூரி மாணவர் பருவத்திலேயே இந்தி எதிர்ப்பு போரை தளபதியாக நின்று நடத்தியவர். வடபழனி முருகன் கோயிலும் மயிலாப்பூர் திருத்தலமும் அவர்களுக்கு மறைவிடமாக விளங்கியது. தொண்டர்களுக்கு கட்டளையிட்டு இந்தி எதிர்ப்பு போரை வழிநடத்தி சென்ற மாபெரும் தளபதிகள். 1964ஆம் ஆண்டு கோகலே மண்டபத்தில் நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போரை எதிர்த்து வைகோ பேசுகிறார். அந்த பேசிய பேச்சை அண்ணா செவிமடுத்து கேட்கிறார். இப்படி ஒரு ஆளுமை நிறைந்த ஆற்றல் மிகுந்த ஒரு தம்பியை திராவிட முன்னேற்றக் கழகம் பெற்றிருக்கிறது என்று பெருமைப்பட பேசினார். அன்றைக்கு இரவே எல்ஜி அவர்களால் கூட்டிக் கொண்டு போய் அண்ணாவிடம் அறிமுகப்படுத்தியதற்கு பிறகு திராவிட இயக்க தளபதிகளில் உங்களை ஒருவராக நான் பார்க்கிறேன். வயது 23. விருதுநகர் கணேசன் அவர்களும் தஞ்சை எல் கணேசன் அவர்களும் மா நடராஜன் அவர்களும் இந்த அறப்போர்க்களத்தில் தன்னை தளபதிகளாக உருவாக்கி கொண்டார்கள். ஏதோ ஒரு பூமி பந்தில் ஏதோ ஒரு மூலையில் இந்தி எதிர்ப்பு போருக்காக கட்டளையிடுவதற்காக காத்திருந்த வைகோவும் எல்ஜியும் கட்டளையிட்டார்கள். வடபழனி முருகன் கோவிலில் இருந்து கிளர்ந்தெழுந்தது மாணவர் போராட்டம். தமிழ்நாட்டு வீதிகளில் திராவிட முன்னேற்றக் கழகம் நடத்திய 1964 இந்தி எதிர்ப்பு போர் எவராலும் மாற்றிவிட முடியாது. அவர்கள் நடத்திய அற்புத போராட்டம் தான் இன்றைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்று. சிறைப்படுத்தப்பட்டார்கள், காவலர்களால் அடித்து துன்புறுத்தப்பட்டார்கள். திட்டமிட்டு தலைமறைவு வாழ்க்கை நடத்தியும் கூட ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை கச்சிதமாக முடித்த தளபதிகள். இந்த மாபெரும் தலைவர் பெருமக்கள் நடத்திய இந்தி எதிர்ப்பு போர் இன்றளவும் பேசப்படுகிறது. பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவினுடைய இடதுகரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக வைகோ அண்ணாவின் பக்கம் காலூன்றி மிகப்பெரிய அளவிலே போராட்டத்தை வெற்றி கண்டார். கலிங்கப்பட்டிலே ஊராட்சி மன்ற தலைவர், அதற்கு பிறகு ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் என்றெல்லாம் பதவி வகித்ததற்கு பிறகு நெல்லை சீமையில் வைகோ யார், கோபாலசாமி யார் என்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. 1972களில் அவர் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டதற்கு பிறகுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக வலிமையாக தமிழக வீதிகளில் கொண்டு போய் சேர்த்தவர்கள் இந்த தளபதிகள். அவ்வாறு இருந்த வைகோ அவர்கள் சென்னை மாநில கல்லூரியில் படித்து முடித்ததற்கு பிறகு அவர் வழக்கறிஞர் தொழிலை படிக்க வேண்டும் என்று விரும்பி படித்தார். செல்லப்பாண்டியன், ரத்னவேல் பாண்டியன் போன்றவர்களிடம் உதவியாளராக சேர்ந்து வழக்கறிஞர் பிரிவிலே அதிநுட்பமான பயணத்தை மேற்கொண்டார். கருணாநிதி தலைமையில் திருமணம். ஆனால் வைகோ திருமணம் செய்கிற போது கருணாநிதி வரவில்லை. நாவலர் நெடுஞ்செழியன் வைகோ அவர்களுடைய திருமணத்தை நடத்தி வைத்தார். கேட்டதற்கு கருணாநிதிக்கு உடம்பு சரியில்லை என்று படுத்துக்கொண்டார். இந்திரா காந்தியை கொல்வதற்காக முயற்சி செய்த வழக்கிலே மதுரை வீதிகளில் வைகோ அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். 1978களில் பிறகு எம்பியாக்கப்படுகிறார். ஈழத்தமிழர் பிரச்சனையில் அதிகமாக தலையீடு கொண்டார். 1984வது வருடம் இந்திரா காந்தி அம்மையார் மறைவிற்கு பிறகு இரண்டாவது முறையாக எம்பியாக நாடாளுமன்றத்தில் கர்ஜித்தார். 1989ஆம் ஆண்டு இனமானத்தினுடைய தேசிய தலைவரை ஈழத்தில் சந்திப்பதற்காக பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதி தாமதமாக இந்த கடிதத்தை கொடுக்க அனுப்பி வைத்துவிட்டு ஈழ பயணத்தை எவருக்கும் தெரியாமல் கள்ளத்தூணி என்று கர்சித்தார்கள் சில பேர். இங்கே என் இனமானத்துடைய தேசிய தலைவனையும் மாத்தையாவையும் கர்னல் கிட்டுவையும் இன்றைக்கும் உளவு பிரிவு தலைவராக இருக்கிற பொட்டுவமானையும் சந்தித்து ஈழ களத்தில் புலிகள் எவ்வாறு போர் முறையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பக்கத்தில் இருந்து பார்த்து அழகு பார்த்து அந்த களத்திலே நின்று நானும் ஆயுதம் தரித்த போரை தொடங்குவதற்கு என்னை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னவர் வைகோ. தேசிய தலைவர் சிரித்தார். இந்திய நாடாளுமன்றத்தில் எமது குரல் வலைகள் நசுக்கப்படுகிற போதெல்லாம் நீங்கள் அத்தாணி மண்டபங்கள் குலுங்க வேண்டும், உங்களுடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்று கருதினார். போயிட்டு வந்ததற்கு பிறகு வைகோ மீது கட்சி நடவடிக்கை எடுக்கலாம் என்று பரபரப்பாக பேசப்பட்ட நேரத்தில் மூன்றாவது முறையாக எம்பியாக்கப்பட்டார். 1989இல் விடுதலை புலிகளோடு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக திராவிட முன்னேற்றக் கழக அரசை அன்றைக்கு பாரத பிரதமராக இருந்த சந்திரசேகர் ஆட்சியை கலைத்தார். 2 ஆண்டுகளில் ஆட்சி கலைக்கப்பட்டது. மீண்டும் நடைபெற்ற 1991 தேர்தல் ராஜீவ்காந்தி என்ற மாபெரும் மகத்தான மக்கள் தலைவரை RSS கும்பல் கொலைவெறியாட்டம் செய்து கொலை செய்ததற்கு பிறகு 91இல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தோன்றியது. 91இலிருந்து 96 வரை ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி கரும்புள்ளி ஆட்சியாக நடைபெற்றது. வீரப்பனாரை தேடுகிறோம் என்கிற பெயரில் அதிரடிப்படை செய்த அட்டூழியங்கள், நூற்றுக்கணக்கான தமிழச்சிகள் தாலி அறுக்கப்பட்டார்கள், நூற்றுக்கணக்கான தமிழச்சிகள் சிதைக்கப்பட்டார்கள், கற்பழிக்கப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, தன்னுடைய வளர்ப்பு மகன் என்று சொல்லுகிற சுதாகரனுக்கு 100 கோடி ரூபாய் செலவிலே திருமணத்தை நடத்தி வைத்தார். இந்த ஆட்சி ஒழிய வேண்டும் என்று சத்தமிட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் வைகோவை 1993களில் விடுதலை புலிகளோடு இருந்து கொண்டு என்னை கொலை செய்ய திட்டம் தீட்டுகிறான் என்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் பத்திரிகையாளரிடத்திலே பேட்டி கொடுக்கிற போது வைகோ அவர்கள் அந்த கட்சியை விட்டு வெளியேறினார். எந்த இயக்கத்தை கட்டி காப்பதற்காக வாழ்நாள் முழுவதும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட புரட்சி புயல் வைகோ அவர்கள் 1993ஆம் ஆண்டு அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறுவதற்கு காரணமான மதுரை மண்டலத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருந்த பொன் முத்துராமலிங்கனார், கோவை மாநகரத்தின் பொறுப்பாளராக இருந்த பொருளாளர் கண்ணப்பன், செஞ்சி கோட்டையின் ராஜ்ய மன்னன் செஞ்சினா ராமச்சந்திரன், திருப்பத்தூரை தலைமையிடமாக கொண்டு சிவகங்கை மாவட்டத்தினுடைய தலைவராக இருந்த செவந்தியப்பன், திருவள்ளூரை மையமாக கொண்ட TRR Senguttuvan, doctor Sabapathi மோகன், நளினச்சொல் நாயகன் என்று மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட நாஞ்சில் சம்பத். முதல் மாநில மாநாட்டை 1996ஆம் ஆண்டுகளில் திருச்சி மாநகரில் மக்கள் திரள் கூடுவதற்கு தலைமை பொறுப்பேற்ற திருச்சி செல்வராஜ். எண்ணற்ற பெருமக்கள் அந்த பேரியக்கத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் எங்களுக்கு சொந்தமானது, அண்ணா அறிவாலயம் எமக்கு சொந்தமானது, உதயசூரியன் எங்களுடைய சொத்து என்று முறையிட்டார்கள். ஆனால் தேர்தல் கமிஷன் கலைஞர் கருணாநிதியின் பக்கமே அனைத்து அறிவிப்புகளையும் வெளியிட்டதற்கு பிறகு 94களில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் பிறந்தது. துறைமுகம் செல்வராஜும் பரிதி இளம்வழுதியும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இரண்டே இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள். துறைமுகம் செல்வராசு மறுமலர்ச்சி திமுகவை ஆதரித்தார், பரிதி இளம்வழுதி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்தார். என்ன நடந்தது? 1995, 96களில் மாபெரும் மாநாட்டை நடத்தி காட்டிய திருச்சி செல்வராஜ் திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் கரைந்தார். வைகோ வெளியேறுகிற போது நொச்சிப்பட்டி தண்டபாணியும் இனிமலை உதயனும் சகாங்கீர் போன்ற 7 பேர் தீக்குளித்து தமிழ்நாட்டு வீதிகளில் வைகோ வாழ்க என்று முழக்கமிட்டு தீக்கிரையாக்கினார்கள். இவ்வளவு தியாகங்களுக்கு பிறகுதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு வீதிகளில் தலை தோங்க தொடங்கியது. தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். முல்லை பெரியாறு அணை பிரச்சனை, சாராய பிரச்சனை எம்ஜிஆர் காலத்தில் ஆறாக ஓடிய போது நாடாளுமன்ற அவைகளிலே கர்ஜித்த வைகோ, விடுதலை புலிகளை நேற்றும் ஆதரிப்பேன், இன்றும் ஆதரிப்பேன், நாளையும் ஆதரிப்பேன் என்று வீரமுழக்கமிட்ட திருமங்கலம் பொதுக்கூட்டத்தில் பேசியதற்காக பொடோ சட்டத்தில் 2001ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்ட போது கூட ஆற்றல் மிக தமிழகத்தின் எழுச்சி நாயகன் வைகோ பலமுறை கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட, எண்ணற்ற தியாகங்களுக்கு சொந்தக்காரராக தமிழ்நாட்டு வீதிகளில் வலம் வந்ததற்கு பிறகு கூட அவைத்தலைவராக இருந்த எல் கணேசன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் கரைந்தார். வைகோவை நம்பி வந்தவர்கள் பொருளாளர் கண்ணப்பன், கோவை கண்ணப்பன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் கரைந்தார்.
அப்போத்துலேருந்தே மதிமுகவுக்கு சரிவாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத எடுத்துக்கணும்.
நிச்சயமாக இதற்கெல்லாம் கருணாநிதியினுடைய சூழ்ச்சி வலைகள் மிகப்பெரியது. டாக்டர் சபாபதி மோகன் கட்சியிலே இணைந்தார் திராவிட முன்னேற்ற கழகத்தில். புலவர் செவந்தியப்பன் எந்த கட்சியும் வேண்டாம் என்று ஒதுங்கிக் கொண்டார். TRR Senguttuvan ஒதுங்கிக் கொண்டார். ஆனால் 100க்கு 97 விழுக்காடு சதவீதம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெரும் தலைவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் விழுங்கிவிட்டது. எங்கே இருக்கிறார்கள்? ஆறுமுகம் என்கிற ஒரு நபர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் மதுராந்தகத்தார் என்று மக்களால் பாராட்டப்பெற்ற ஆறுமுகம் எங்கே போனார்? அவைத்தலைவரை விலைக்கு வாங்கினார்கள், பொருளாளரை விலைக்கு வாங்கினார்கள், துணை பொதுச் செயலாளர்களை திராவிட முன்னேற்ற கழகம் விலைக்கு வாங்கியது, அதிமுக பதிலுக்கு செஞ்சியாரை வாங்கியது. எண்ணற்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் போர்ப்படை தளபதிகளை விலைக்கு வாங்கி திராவிட முன்னேற்ற கழகம் தன்னகத்தை வைத்துக் கொண்டது. மறுமலர்ச்சி திமுகவில் கரைந்தவர்கள் நிறைய பேர், காணாமல் போனவர்கள் நிறைய பேர்.
இப்போ அந்த வரிசையில் அதோடு இப்போ விசிகாவை ஒற்றுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னா எந்த மாதிரியான செயல்பாடுகள் ஒத்து போகிறதாக நீங்கள் பார்க்குறீங்க? விசிகாவிலையும் அதே மாதிரியான நிலை இருக்கிறது அப்படின்னு எந்தெந்த விஷயங்களை மேற்கோள் காட்டுவீங்க?
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வாஜ்பாய் தலைமையிலான கூட்டணியிலே ஆட்சி அமைத்தது. செஞ்சி நா ராமச்சந்திரனும் பொருளாளர் கண்ணப்பனும் மத்திய அமைச்சராக்கப்பட்டார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் பிறகு ஒரே ஒரு எம்பி சீட்டை கொடுத்தது வைகோவிற்கு மட்டும். 6 நாடாளுமன்ற தொகுதிகள், 35 சட்டமன்ற தொகுதிகளை ஒதுக்கிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலத்தில், அதிமுக 6 நாடாளுமன்ற தொகுதிகளை ஒதுக்கிய காலகட்டத்தில் தோல்விகள் வெற்றிகள் மாறி வந்தன. ஆனால் கடைசியாக கவ்வி கொண்டது திமுக, மறுமலர்ச்சி திமுகவை. என்ன நடந்தது? ஒரே ஒரு எம்பி சீட் வைகோவிற்கு மட்டும் என்றார்கள். இல்லை இல்லை, ஈரோடு கணேசமூர்த்திக்கு ஒரு சீட்டு கொடுத்தே ஆக வேண்டும் அன்றாடினார் வைகோ. ஈரோடு கணேசமூர்த்தி இறந்து நேற்றோடு ஓராண்டுகள் முடிவடைந்து விட்டது. தற்கொலை செய்து கொண்டார். வைகோவிற்கு மாநிலங்களவை போன வாரம் நாம் பார்த்துருக்கிறோம். வைகோவினுடைய அந்த கர்ஜித்த குரல் நாடாளுமன்றத்தின் புது மண்டபங்களை ஆட்டி வைத்து கூத்து பார்த்ததை பார்த்தோம். அந்த மாபெரும் தலைவனை கொண்டு போய் கரைத்த வரலாறு திமுகவிற்கு உண்டு, பெரும்பங்கு உண்டு. இதைத்தான் ஆதவர்சனா சொன்னார். இத்தனை பேரை விழுங்கியிருக்கிறது, இத்தனை பேரை கரைத்திருக்கிறது மறுமலர்ச்சி திமுக என்கிற பேரியக்கத்தை அழித்தொழிக்கிறதுக்கு திட்டம் தீட்டி சீட்டுகளில் பேரம் பேசி காணாமல் அடித்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று பறைசாற்றினார் ஆதவர்ச்சனா அவர்கள். சாதாரண போக்கல்ல. எங்கே இருக்கிறது இன்னைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்? ஒரு சீட்டிற்கும் 2 சீட்டிற்கும் 6 சீட்டிற்கும் அங்கலாய்க்கிற இடத்திற்கு இன்றைக்கு கரைந்து போயிருக்கிறது என்றால் அதற்கு காரணமே திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை குற்றம் சாட்ட விரும்புகிறேன். விடுதலை சிறுத்தைகள் எங்கெல்லாம் அடக்குமுறை நிகழ்கிறதோ அதெல்லாம் என்னுடைய தேசம் என்று உலகத்திற்கு பறைசாற்றிய உன்னத பெருந்தலைவன் எர்னஸ்டோ சேகுவேராவினுடைய கொள்கை பிடிப்புகளை உள்வாங்கிக் கொண்ட மகத்தான மக்கள் தலைவர், மண்ணுரிமை தலைவர் திருமா. மதுரை வீதிகளில் அவர் பட்ட பாடு, என்னால் ஒரு நாளும் முதல்வராக முடியாது, ஆனாலும் மக்களுக்காக உழைப்பேன் என்று கர்சித்த திருமா ஆரம்ப நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பிடிப்புகளிலும் கலந்து கொண்டவர். கொளஞ்சியப்பர் கல்லூரி விருத்தாசலம் படிப்பை முடித்ததற்கு பிறகு சென்னை வருகிறார். சென்னை வந்து மாநில கல்லூரியிலே படிக்கிறார், சட்டம் பயிலுகிறார், தடய அறிவியல் துறையை முதுகலை வகுப்பை படிக்கிறார். மதுரையில் வேலை, கோவையில் வேலை, சென்னையில் வேலை என்று சுற்றுகிறார். மதுரை பகுதிகளில் சாதி அடக்குமுறைகள் ஏராளம். 1962 ஆகஸ்ட் 17 அங்கனூரில் ராமசாமிக்கும் பெரியம்மாவிற்கும் பிறந்த மூத்த மகனாக எழுச்சி தமிழர் சாதாரண விறகு வெட்டி வியாபாரம் செய்யக்கூடிய குடும்பத்தில் பிறந்த தலைவர் வைகோ அவர்கள் மாபெரும் புரட்சியாளனாக கல்லூரி மாணவர் பருவத்திலேயே வளர்ந்து வருகிற திருமாவை நாம் கைப்பற்றியாக வேண்டும் என்று கருதி அண்ணன் திருமாவை கரம் பிடித்து கூட்டி கொண்டு போய் கலைஞரிடத்திலே அறிமுகப்படுத்திய வரலாறு. ஏன் நான் இதெல்லாம் பதிவிடுறேன்னா, அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு ஆரம்ப நிலையே திராவிட முன்னேற்ற கழகம் தான், தொடக்க நிலையே திராவிட முன்னேற்ற கழகம். எப்படி வைகோவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தலைவனை உருவாக்கியதோ அதை போல இன்னொரு தலைவனை உருவாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடைகள், சொற்பொழிவுகள், கருத்தரங்குகள் அன்றைக்கு தேவைப்பட்டது. அதை உள்வாங்கிக் கொண்ட திருமா 1983ஆம் ஆண்டு ஈழத்தில் ஜூலை கலவரம் உருவாகுகிற போது, நான் ஏன் அந்த ரெண்டு தலைவர்களையும் பேசுறேன்னா, எந்த திமுகவில் இருந்து உருவானாரோ வைகோ அவர்களும், எந்த ஈழத்திற்காக தன்னை தியாகம் செய்தாரோ வைகோ அவர்களும், அதே திமுகவில் இருந்து வளர்ந்து வந்த அண்ணன் thirumavalavan அதே ஈழ தாயகத்திற்கும் தன்னையே உருக்கி கொண்டவர். ரெண்டு தலைவர்களை நம்ம ஒரே பார்வையில் தான் பார்க்கிறோம். ரெண்டு பேரும் என்ன நோக்கத்திற்காக உழைத்தார்கள்? சற்று மாறுதல். பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவை தலைவராக ஏற்றுக்கொண்டார், புரட்சியாளர் அம்பேத்கரை திருமா தலைவராக ஏற்றுக்கொண்டார். தமிழர்களுக்காக உழைக்கிறேன் என்று உத்தரவிட்டார் வைகோ. இல்லை, தமிழர்களுக்கும் சேர்த்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் உழைக்கிறேன் என்று சொன்னார் திருமா. அடித்தட்டு மக்களின் விடுதலையே, அடித்தட்டு மக்களின் சுதந்திரமே உண்மையான விடுதலையாக இருக்க முடியும் என்று சொன்னவர். எளிய மக்களுக்கும் அங்கீகாரம். கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம், கொள்கை முழக்க களமாடுவோம் என்றார். அவருடைய சிந்தனைகள் இந்த தமிழ் மண்ணுக்கு 1000 ஆண்டுகள் அல்ல, லட்சம் ஆண்டுகள் தேவைப்படுகிறது. அப்படி இருந்த அண்ணன் திருமா திராவிடக் கழக நடத்திய அனைத்து போராட்டங்களிலும் பங்கு கொண்டவர். சிந்தனையாளர்களின் சொற்பொழிவுகளை உள்வாங்கிக் கொண்டவர். 1989ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தனக்கு சட்டமன்றத்திலே போட்டியிடுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும் என்று கருதினார். வரகூர் சட்டமன்றம் தனக்கு கிடைக்கும் என்று நம்பியிருந்த நேரத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் கைகழுவி விட்டது. 1988ஆம் ஆண்டு மதுரை மாவட்ட பகுதியில் நடந்த சாதிய கலவரங்கள், 1982இல் புரட்சியாளர் அம்பேத்கருடைய துணைவியார் சவிதா அவர்கள் உருவாக்கிய லிபரேஷன் பார்ட்டி, அதனுடைய தலைவராக மலைச்சாமி தமிழ்நாட்டு வீதிகளில் இருந்தவர். அவர் மரணத்திற்கு பிறகு 1990 ஜனவரியில் திருமா தலைவராகிறார், தலித் பேந்தர் ஆஃப் லீடராக. ஒன்றிய ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் இயக்கம் என்பதை ஆரம்பித்தார் தமிழிலே. 1990இல் ஊதாவும் சிவப்பும் நடுவிலே நட்சத்திரம் பொறித்த கொடியை உருவாக்கினார். 91இல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முழக்கமான அடங்கமறு, அத்துமீறு, திமிரியெழு, திருப்பியடி என்ற வாசகத்தை இந்த மண்ணிலே விதைத்தார். சேரிகள் கிளர்ந்தெழுந்தது. விடுதலை சிறுத்தைகள் பஞ்சமி நில மீட்பு போராட்டத்தை தமிழ்நாட்டு வீதிகளில் தொடங்கியது. சிவசேனா கட்சி மும்பையிலே மிகப்பெரிய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி 100க்கும் மேற்பட்ட தலித் மக்களை படுகொலை செய்தார்கள். அதற்கு ஆதரவு நிலை எடுத்து தமிழ்நாட்டு வீதிகளில் விடுதலை சிறுத்தைகள் என்கிற பேரியக்கம் களமாடத் தொடங்கியது. கலவரம் உண்டது. RSS கும்பலுடைய அடிவருடியாக அன்றளவும் இன்றளவும் செயல்பட்டு கொண்டிருந்த பாமக கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதிகளில் சேரிகளில் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. வன்னியர்களுக்கும் பறையர்களுக்குமான மோதல் வடதமிழகத்தில் பெருமளவு தீயிட்டு கொளுத்தப்பட்டது. 1990ஆம் ஆண்டு திட்டக்குடி பகுதியில் கொடியேற்ற முடியாமல் கலவரம் நடந்தது. பறையர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டார் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில். 1994இல் மிகப்பெரிய கலவரம் வட மாவட்டங்களில் ஏற்பட்டதற்கு பிறகு கடலூர் மாவட்டத்தில் மேலும் 2 பேர் பலியானார்கள். மதுரையை தலைமையிடமாக கொண்டு அண்ணன் திருமா அவர்கள் நடத்திய ஆர்ப்பாட்ட முழக்கங்கள் தமிழகத்தை அதிர வைத்தது. பாமக விடுதலை சிறுத்தைகள் மோதல் வலுவானது. 1997ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினராக இருந்த மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட 6 பேர் பேருந்திற்குள்ளேயே வைத்து படுகொலை செய்யப்படுகிறார்கள். thirumavalavan போராட்டம் மேலூர் வீதிகளில் முழக்கமிட்டது. வாக்கு அரசியல்தான் இனிமேல் இந்த மக்களின் அடித்தட்டு மக்களின் சுதந்திர தாகம் தீர்க்க முடியும் என்று கருதிய திருமா 1997ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஈழத்தமிழர் போராட்டத்தை தமிழ்நாட்டு வீதிகளில் கொண்டு போய் சேர்த்தவர். சேரிகளுக்குள்ளும் இனமானத்தினுடைய தேசிய தலைவருடைய படங்களை ஒட்ட வைத்த பெருமை அண்ணன் திருமாவிற்கு உண்டு. 1999ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் போட்டியிடுகிறார். முதல் தேர்தல் தமிழ் மாநில காங்கிரசோடு கூட்டணி சேர்ந்து 2.5 லட்சம் வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திற்கே வந்தார். தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் அதிர்ச்சி அடைந்தது. 2001ஆம் ஆண்டு சட்டமன்றத்தில் போட்டியிடுகிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மங்களூர் தொகுதியிலே, அதுவும் உதயசூரியன் சின்னத்திலே. இங்கே தான் காயடிக்கப்படுகிறார். திராவிட முன்னேற்ற கழகம் இங்கிருந்துதான் விடுதலை சிறுத்தைகளை காயடிக்க தொடங்கியது. சிதம்பரம் கோவில் பிரச்சனை, சிவகங்கை மாவட்டம் கண்டதேவி கோவில் பிரச்சனை என்று அடுக்கடுக்காக வளர்ந்தது. அனைத்து சேரிகளுக்கும் thirumavalavan செல்ல அடித்தளம் போட்ட கிராமம் கண்டதேவி கிராமம். 2002 நவம்பர் 2 மருத்துவர் ராமதாஸ் பாமக அவர்களும் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமாவும் கைகோர்த்தார்கள். தமிழ்நாடு அதிர்ந்தது. தமிழ் மொழியில் பிற மொழிகள் கலப்பதை தடுக்க அமைப்பு கட்டப்பட்டது. தமிழ் பேரியக்கம் உருவாக்கப்பட்டது. 10,000 பேருக்கு மேல் ஒன்று திரண்டு தமிழ் பேர்களை விடுதலை சிறுத்தைகள் ஏற்றுக்கொண்டார்கள். உலகத்தில் தகப்பனுக்கு பேர் வைத்த ஒரே தனையன் திருமாவை தவிர வேறு எவரும் இல்லை. ஆனால் தமிழ் பாதுகாப்பு இயக்கம் உருவாகினதற்கு பிறகு நடைபெற்ற தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் செய்த சூழ்ச்சியால் 2004இல் நடைபெற்ற தேர்தலில் திமுகவில் அங்கம் வகிக்க முடியவில்லை விடுதலை சிறுத்தைகள். பாமக ஒட்டி கொண்டது. சிதம்பரத்தில் இரண்டாவது இடத்தை பிடித்தார். தோல்வியடைந்தார் அண்ணன் திருமா. 2004ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 17ஆம் தேதி எழுச்சி தமிழனுடைய பிறந்தநாள் விழாவிலே மீண்டும் கலந்து கொண்டார் மருத்துவர் ராமதாஸ். 2006 சட்டமன்ற தேர்தலில் பாமக திமுக பக்கமும் விடுதலை சிறுத்தைகள் அதிமுக பக்கமும் சாயத் தொடங்கியது. தமிழ் பாதுகாப்பு இயக்கம் களைத்தறிந்தது. இது எல்லாம் செய்த சூழ்ச்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சாரும்.
தமிழ் பேரினத்திற்கு தான் ஒருவர் மட்டும்தான் தலைவர் என்று கருதிய கருணாநிதி அவர்கள் பிரபாகரனை கூட வளர்த்துவிட விரும்பவில்லை. காரணம், தனக்கு மேல் எவனும் வந்துவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருந்தார். தமிழ்நாட்டிலும் அப்படித்தான். எழுச்சி தமிழரின் எழுச்சி மிகப்பெரிய அளவில் இருந்ததை மட்டுப்படுத்தினார். எப்படி எந்த ஈழத் தமிழர்களுக்கு ஆதரவு நிலை போராட்டங்களை தமிழ்நாட்டு வீதிகளில் தலைத்தோங்க செய்தாரோ அண்ணன் திருமா, அந்த விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவரை ஈழத்தில் நடந்த இறுதி யுத்தத்திற்கு பிறகு மஹிந்த ராசபக்சேவை சந்திப்பதற்கு திட்டம் தீட்டினார் கலைஞர் கருணாநிதி. மஹிந்த ராசபக்சே அண்ணன் திருமாவை பார்த்து கேட்டார், பிரபாகரன் கூட நீங்களும் இருந்திருந்தால் உங்களை நாங்கள் முதலில் கொண்டிருப்போம் என்கிற அளவிற்கு வன்மம் இருந்தது. தமிழ்நாட்டு மக்கள் ஈழத்தமிழர் பிரச்சனை என்றால் அண்ணன் திருமாதான் முதலிடத்தில் இருந்தார். காயடித்தார் கலைஞர். பிறகு 2006 உள்ளாட்சி தேர்தலில் திமுகவோடு கூட்டணி வைக்கப்பட்டது. 2007 அக்டோபர் 7 வேளச்சேரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அனைத்து ஜாதியினரும் விடுதலை சிறுத்தைகளில் களமாடலாம் என்று தீர்மானிக்கப்பட்டது. இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறது என்றால் 35 தொகுதிகள், 30 தொகுதிகள் 2016 மக்கள் நல கூட்டணி உருவானதற்கு பிறகு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும் என்று வைகோ அவர்களும் அண்ணன் திருமா அவர்களும் தமிழ்நாட்டு வீதிகளில் கட்சித்ததற்கு பிறகு மக்கள் நல கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. மீண்டும் மக்கள் நல கூட்டணி கலைக்கப்பட்டது. வைகோ அவர்களும் திருமா அவர்களும் இடது கம்யூனிஸ்டுகளும் மீண்டும் திமுகவில் ஐக்கியமானது. சீட்டுக்கு பேரம் பேசியது. 6 தொகுதிகள், 6 தொகுதிகள், 6 தொகுதிகள் என்று எல்லா கட்சிக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கப்பட்டதை பிரித்து கொடுப்பதற்கு உதவியாக இருந்தவர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள்.
ஓகே, ஸோ இந்த புரிதல் வந்து அவங்களுக்கு போய் சேருதா இல்லை என்ன அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி.